கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 92வது அதிகாரத்தில் 12வது வசனத்தை நாம் வாசிப்போம். நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான். இன்றைக்கு நீதிமான் பனையைப் போல செழித்து வளருவான் என்ற இந்த வார்த்தையை தான் நாம் அப்படியே கூட வசனமே உணவாய் இந்த நாளிலே உட்கொள்ளப் போகிறோம். ஆண்டவராகிய தேவன் இந்த நீதிமானை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறது, பனையை ஆண்டவராகிய தேவன் உதாரணமாய் வைத்து அவன் பனை எப்படி செழிக்கிறதோ அதே போல செழித்து வளருவான். இந்த பனை மரத்தை குறித்து உங்களை எல்லாருக்கும் தெரியும். அப்படியாய் கூட அது சிறிய கன்றாய் வைக்கப்பட்டு அது வானத்தில் அப்படியே கூட நோக்கி பார்த்து ஒவ்வொரு நாளும் உயரமாய் எட்டாத உயரத்தில் வளர்கிறது. அதே போல் தான் நீதிமான் கூட என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாத எட்டாத பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன்னு சொல்லி நீதிமானை கூட கர்த்தர் பாருங்க, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரை நோக்கி பார்க்கிற வேளையில இந்த பூமியிலே வளரும்படியான செழிப்பாய் வளரும்படியான காரியத்தை கர்த்தர் செய்கிறார். நீதிமான் பனையை போல செழித்து வளருவான். இந்த பனையினுடைய சுபாவத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பனை மரமானது அப்படியே கூட இம்மையிலும் மறுமையிலும் அது பல மக்களுக்கு பயன்படுகிறதா இந்த உலகத்தில் காணப்படுகிறது. அதே போல தான் நீதிமானுடைய வாழ்க்கையும் கூட. கர்த்தர் ஒருவனை நீதிமானாய் தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் இம்மையிலும் மறுமையிலும் இந்த பனை மரத்தினுடைய சுபாவம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வளர்கிற நாட்களிலே அது மற்றவர்களுக்கு அதனுடைய காய், அதனுடைய கனி, அதனுடைய ஓலைகள் மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படுகிறது. மக்களுக்கு அது உலகத்தை விட்டு அது எடுபட்டு போனாலும் அந்த நாட்களிலும் கூட பனை மரத்தினுடைய ஓலைகள், அதனுடைய மரத்தினுடைய உதிரங்கள் அனைத்தையும் கூட வீடு கட்டும்போது அதன் மேலே தான் கூரையாக வைக்கிறார்கள். அது நமக்கு ஒரு பாதுகாப்பாய் இருக்கிறது. இந்த பனை மரத்தை போல நீதிமானுடைய வாழ்க்கை செழிப்பாய் வளரும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு அப்படியே கூட இந்த வசனத்தின் மூலமாய் உணர்த்துகிறார் தேவனாகிய கர்த்தர். அது மாத்திரம் அல்ல, நீதிமான் எவனை கர்த்தர் முன்குறித்திருக்கிறாரோ அவனை அழைத்து அவனை நீதிமானாக்கி அவனை அப்படியே கூட கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை கூட இந்த உலகத்தில் அப்படியே கூட நீதிமானாக்கி இந்த பனையைப் போல செழித்து வளரும்படியான காரியங்களை கர்த்தர் செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. அவர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமேன்.